கிராம உதவியாளர் பணிக்கு இது வரைக்கும் ஒன்பது மாவட்டத்திற்கு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. இன்னும் இருபத்தொன்பது மாவட்டத்திற்கு அறிவிப்பு வந்து வெளியாகல. அந்த அறிவிப்பு எப்போது வந்து வெளியாகும்னு சொல்லிட்டு இந்த வீடியோல டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற அரசு வேலை வாய்ப்பு வாட்ஸ்அப் குழுவில் வந்து மறக்காம வந்து இணைங்க. கிராம உதவியாளர் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து குவாலிஃபிகேஷன், அதுக்கப்புறம் சொந்த ஊர்லேயே அரசு வேலை கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில நிறைய நபர்கள் வந்து இந்த பணிக்கு வந்து அப்ளை பண்றாங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மாவட்டத்திற்கு அறிவிப்பு வெளியாயிருக்கு. செங்கல்பட்டு, ஈரோடு, பெரம்பலூர், ராணிப்பேட்டை, சேலம், காஞ்சிபுரம், தூத்துக்குடி, திருப்பூர், திருவண்ணாமலைன்னு சொல்லிட்டு ஒன்பது மாவட்டத்திற்கு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. ஸோ அறிவிப்பு வெளியாகாத மாவட்டத்திற்கு எப்போது அறிவிப்பு வெளியாகும்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள்ல அறிவிப்பு வந்து வெளியாகும். ஸோ அறிவிப்பு வெளியானதும் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற கிராம உதவியாளர் பணிக்கான விண்ணப்பத்தில் இருக்கிற லிங்க்ல வந்து கிளிக் பண்ணி உங்களுடைய மாவட்டத்திற்கான அப்ளிகேஷனை நீங்க டவுன்லோட் பண்ணி அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கிற தாலுகா ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து அனுப்பணும். ஸோ மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிராம உதவியாளர் பணிக்கான அறிவிப்பு கொடுத்த தகவலுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்க. Thanks for வாட்சிங் this video.